ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi friends.
என்னென்னா, ஒரு கொஞ்ச நாளாகவே நான் வந்து வீடியோ போடலை. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என் வீட்டுக்கார் வந்து இறந்துட்டார். அவர் ஏற்கனவே அவருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நாளாகவே நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ தவறிட்டார். அவர் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதான் என் பையன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் வந்து இப்போ என்னென்னா, அவன் வந்து என் கூட வீடியோவில் சப்போர்ட் பண்ணுறம்மா, நீ வீடியோ போடு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்க, உனக்கு ஆறுதலாக இருந்ததுன்னா வீடியோ போடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். எனக்கு உண்மையிலே எனக்கு வந்து பக்கத்துலலாம் எனக்கு வந்து யாருமே இல்லை. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ வந்து வீடியோ வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ போடுறது எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. உங்கள்கிட்டையும் கொஞ்சம் பேசுறது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து வேலைக்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஏன்னா வந்து தொழில் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து அதை பார்க்குறது அதை விட பெரிய கஷ்டம். அதனால் வீட்டில் ஒத்தையிலே இருக்க முடியல. இன்றைக்கெல்லாம் அவங்கள நினச்சி ஒரே அழுகை. எனக்கு வந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வீட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் எனக்கு கோவப்படுவேன். இப்போ அவங்க ஃபோன் வராது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வீட்டில் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவர் வந்து வீட்டில் இறந்துட்டாங்கன்னா எவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. எப்படி வாழ போகிறோங்கிறது எனக்கு தெரியலை இன்னும். எப்படி அதை மனசு உடஞ்சி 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 உட்காந்துருக்குறேன். நாளைக்கு வந்து வேலைக்கு போகலான்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். நாளைக்கு வேலைக்கு போகணும். இவனும் எம்மா நான் சப்போர்ட் பண்ணுறேன், நானும் வீடியோவில் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கான். அதனால் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நானும் ஃபஸ்ட் டைம் இது யூடியூப்பில் வ்ளாக் பண்ணுறது. இது அம்மா கூட சேர்ந்து பண்ணணுன்னு ஒரு ஆசை. இத்தனை நாள் அம்மா தனியாக தான் பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு பண்ணணுன்னு ஒரு ஆசை. நானும் இத்தனை வாட்டி வீடியோலாம் போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் போடுறேன். அம்மாவுக்கு ஒரு மனசு ஆறுதலாக இருக்குன்ட்டு. அம்மாவுக்கு எப்போவுமே நான் துணையாக இருப்பேன் கண்டிப்பாக. அவங்க அப்பா இல்லாதனாலும் அப்பா இதில் இருந்து நான் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆமாம், அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக அதெல்லாம் கூட ஃபுல்லாமே இனிமேல் எல்லா வீடியோலேயும் நானும் வருவேன். வ்ளாக் தினமும் இனிமேல் போடுவோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம். ஆமாம்.
எங்கள் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you.